கொண்டாங்க,
போ மாட்டிட்டு போ, எனக்கே போகிறது.
நான் பாக்குறேன் என்னன்னு.
கொண்டாங்க, உள்ள பிடிச்சி போட்டுருவாங்க உள்ள, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
அது என்னது? அது கொடுங்க. எங்க பாத்தாலும் பிளாஸ்டிக் கவர். உள்ள போனது எல்லா கடையிலயும் பிளாஸ்டிக் கவர். இப்படி ஒரு ஆக்டிவிட்டியே உங்க ஹெல்த் டிபார்ட்மெண்ட் ராசிபுரம் முனிசிபாலிட்டி பண்ணவே இல்லை. உணவுப் பொருளை இப்படி வச்சீங்கன்னா அப்புறம் உங்க கடையே நடத்த விட மாட்டோம் நாங்க. லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுவோம். மூடி வைங்க. இது இருங்க, இத போய் நீங்க ஒரு இதுல போட்டா பூமிக்கு அடியில மழையே இந்த வருஷம் பெய்யல, வெயில் இப்பவே.
இல்லை, எல்லாம்
உள்ள போய் பாருங்க, பிளாஸ்டிக் கவர் இருக்கா பாருங்க. பிளாஸ்டிக் கவர் இருக்கா செக் பண்ணுங்க. எல்லாம் நல்லா தூக்கி பாருங்க. அம்மா, தயவுசெய்து பிளாஸ்டிக் கவர் பயன்படுத்தாதீங்க. உணவுப் பொருளை இப்படி வச்சீங்கன்னா அப்புறம் உங்க கடையே நடத்த விட மாட்டோம் நாங்க. லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுவோம். மூடி வைங்க. ஏன் இப்படி? எப்ப உங்க ஹைஜீனு, சானிடேஷன் ஜீரோ மார்க். அடுத்த கடையில பாருங்க. ஒரு பெரிய பேப்பர் தான் கொடுங்களேன்.
அகலமான
நீங்க வாங்க, நாங்க பார்த்து.
ஒரு பெரிய பேப்பர் கொடுங்க.
போங்க போங்க.
அம்மா, பிளாஸ்டிக் கவரே பயன்படுத்தாத. இந்த இருக்குல்ல இந்த பேப்பர் எடுங்க. அந்த பிளாஸ்டிக் கவர் எடுங்க. அந்த ரெண்டு பச்சை கலர் கவர் பேக் எடுங்க.
என்னம்மா போய்க்கிற?
கொண்டாங்க,
போ மாட்டிட்டு போ, எனக்கே போகிறது.
நான் பாக்குறேன் என்னன்னு.
கொண்டாங்க, உள்ள பிடிச்சி போட்டுருவாங்க உள்ள, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
அது என்னது? அது கொடுங்க. எங்க பாத்தாலும் பிளாஸ்டிக் கவர். உள்ள போனது எல்லா கடையிலயும் பிளாஸ்டிக் கவர். இப்படி ஒரு ஆக்டிவிட்டியே உங்க ஹெல்த் டிபார்ட்மெண்ட் ராசிபுரம் முனிசிபாலிட்டி பண்ணவே இல்லை. என்ன பிரச்சனை? மக்காலுனால என்ன பிரச்சனை வருது?
மண்ணுக்கு பிரச்சனை, மனிதனுக்கு பிரச்சனை, எல்லாம் பிரச்சனை தான்.
எல்லாம் தெரியுது உங்களுக்கு. இது இருங்க, இத போய் நீங்க ஒரு இதுல போட்டா பூமிக்கு அடியில மழையே இந்த வருஷம் பெய்யல, வெயில் இப்பவே.
இல்லை, எல்லாம்.
பையன் மறைக்கும் போதே எனக்கு தெரியும் அதுல பிளாஸ்டிக் கவர். இந்த மாதிரி ஒரு கொண்டாங்கம்மா,
கொண்டாங்கம்மா.
பிளாஸ்டிக் கவர் பயன்படுத்தாதீங்கம்மா. பேப்பர்ல கட்டி கொடுங்க. தயவு செய்து பிளாஸ்டிக் கவர் பயன்படுத்தாதீங்க. பயமா இருக்கு.
அம்மா, எல்லாம் மூடி வைப்பா. ஐயா, இது யார் கடை? தீ வைக்கலாமா? மூடி வைங்கப்பா. எங்க இருக்கு மூடி? எனக்கு காட்டுங்க. சரி, எனக்கு மூடி காட்டுங்க. கவர் வச்சா மூடுங்க, திறந்து வைக்காதீங்கப்பா. மூடி வைங்க.
சார் அப்படியே சார், நீங்கள் அப்படியே
உண்மையிலே உங்களையும் சேர்த்து நான் சஸ்பெண்ட் பண்ணிடுவேன். எனக்கு அவ்வளவு ஆத்திரம் வருது. இப்படி நான் எந்த ஊர்லயுமே இவ்வளவு பிளாஸ்டிக் எடுக்கல.